எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி DAY 44ஓட டெஸ்ட் தாங்க வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஓகேங்க, ஃபஸ்ட்டு கொஷின் உங்களுக்கானது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, A mature Victoria leaf can support an evenly distributed load of dash. தமிழில் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு முதிர்ந்த விக்டோரியா இலை சமமாக விநியோகிக்கப்படும் டேஷ் கிலோகிராம் சுமையை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது எஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 45 கிலோகிராம். ஸோ இது நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம 6லேருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கில் தாங்க எடுத்திருக்கேன். ஸோ நான் சோர்ஸ் வந்து லாஸ்ட்டில் நான் சொல்கிறேங்க. ஸோ ஓகே, இரண்டாவது question, based on the position of seed plants can be divided into dash. அதாவது விதையின் நிலையின் அடிப்படையில் தாவரங்களை டேஷ் ஆக பிரிக்கலாம், எத்தனை வகையாக வகைப்படுத்தலாம், பிரிக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆமாங்க, ஆஞ்சியோஸ்போம்ஸ் அண்ட் ஜிம்னோஸ்போம்ஸாக பிரிப்போம். ஸோ ஆப்ஷன் சியில் போத், அதாவது ஆஞ்சியோஸ்போம்ஸ் அண்ட் ஜிம்னோஸ்போம் அப்படின்னா இரண்டும் வந்து வருங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். Dash is the longest river in the world. So எது உலகில் மிக நீளமான நதி எது அப்படின்னு வந்து கேட்டிருக்கோம். ஸோ எஸ், உலகின் மிக நீளமான நதி நமக்கு தெரியும், நைலுங்க. ஸோ ஆப்ஷன் ஏ நைல் நதி. அடுத்து நான்காவது கொஸ்டின்ங்க, the longest river in India is dash. So உலகின், அதாவது நம்ம வந்து வேர்ல்டில் பார்த்துட்டோம், இப்போது இந்தியாவில் லாங்கஸ்ட் ரிவர் வந்து என்ன அப்படின்னு நம்ம வந்து கேட்டிருக்கோம். இந்தியாவில் மிக நீளமான நதி. ஸோ ஓகேங்க, இதுக்கு வந்து ஆன்சர் வந்து option B, so Ganga. So Ganga அதுதாங்க ஆப்ஷன் பி. அடுத்து ஃபைண்ட் the odd one அவுட்டுங்க. So இது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, option A marine algae, option B sea grasses, option C marsh grasses, option D neem tree. அதாவது தமிழில் பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஒற்றைப்படை ஒன்றை கண்டுபிடி, ஸோ தேர்ந்தெடு. அதில் ஆப்ஷன் ஏ கடல் பாசி, ஆப்ஷன் பி கடல் புற்கள், ஆப்ஷன் சி சதுப்பு புல், சதுப்பு நில புல்னு சொல்லுவோம்ல அது, ஆப்ஷன் டி வேப்ப மரம், ஸோ நீம் ட்ரீ. ஸோ இதில் நீங்கள் ஆட் ஒன் அவுட் என்ன அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கணுங்க, இதுதான். ஸோ ஆமாங்க, ஆப்ஷன் டி அதாவது நீம் ட்ரீ, வேப்ப மரம். ஸோ இதுதான் ஆன்சர். ஸோ இதுக்கான என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கடல் பாசி, கடல் புற்கள், அந்த சதுப்பு புல் இதெல்லாமே வந்து கடல் நீர் வாழ்விடமாக அமைஞ்சிருக்குங்க. ஆனால் வேப்ப மரம் வந்து நிலத்தில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஒரு இது. அதனால் நம்ம கடல் நீர் நிலம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் இந்த அதனால் நமக்கு வேப்பமரம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வந்து தெரியறதுனால அதுதான் ஆட் ஒன் அவுட். ஸோ இது வந்து நம்ம டெரஸ்ட்ரியல் ஹேபிட்டட்னு சொல்லுவாங்க, அதாவது நீம் ட்ரீயை. ஆனால் மெரைன் ஹேபிட்டட் மிச்சது எல்லாமே மெரைன் வாட்டர் ஹேபிட்டட். ஸோ அதனால் இது மட்டும் ஆட் ஒன் அவுட்டாக ஆயிருச்சுங்க. ஸோ அடுத்து ஓகே, ஆறாவது question, the Amazon rain forest in South America produces half of the world's dash supply. So அதாவது ஆப்ஷன் ஏ உங்களுக்கு கார்பன் டை ஆக்சைடு இருக்குது, ஆப்ஷன் பி ஆக்சிஜன் இருக்குது, ஆப்ஷன் சி மீத்தேன் இருக்குது, ஆப்ஷன் டி நைட்ரஜன் இருக்குங்க. ஸோ தமிழ்லையும் பார்த்துடலாம். தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் மழைக்காடுகள் உலகின் டேஷ் விநியோகத்தில் பாதியை உற்பத்தி செய்கிறது. Option A carbon dioxide, option B oxygen, option C methane, option D nitrogen. So நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க, கரெக்டு தாங்க. ஆப்ஷன் பி தான் ஆன்சரு. ஸோ ஆக்சிஜன் அதுதாங்க ஆன்சரு. ஸோ இதனாலேயே நம்ம வந்து அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டை லங்ஸ்ன்னு நம்ம வந்து சொல்லுவோங்க. ஸோ லங்ஸ் ஆஃப் the நம்மளோட இந்தியாவின் லங்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறதுனால, ஏன்னா ஆக்சிஜன் நிறைய வந்து கொடுக்குறதுனால நம்ம அப்படி சொல்லுவோங்க. ஸோ இதுவும் ஒரு கொஷின் தான் இந்த ஏரியா. அடுத்து வேர்ல்டு ஹேபிட்டட் டே எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்கங்க. அதாவது உலக வாழ்விட தினம் அப்படின்னா எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வந்து உங்களுக்கு அக்டோபர் 1 திங்கள், ஆப்ஷன் பி வந்து ஆகஸ்ட் 1, ஆப்ஷன் சி வந்து செப்டம்பர் 1, ஆப்ஷன் டி வந்து ஏப்ரல் 1. எல்லாமே வந்து மண்டே தாங்க, ஃபர்ஸ்ட் டே. ஸோ இப்போது இதில் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்கங்க. ஆமாங்க, ஸோ ஆப்ஷன் ஏ தான் answer. So first Monday of October, அதாவது அக்டோபர் திங்கள் 1ஆம் நாள். ஓகே, அடுத்து எயித்து கொஷின் போயிடலாம். A sharp and stiff part of modification of stem is dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ அடாப்ஷன் இல்லை adaptation, option B modification, option C twinner, option D thorn. So இப்போது தண்டுகளில் கூர்மையான மற்றும் உறுதியான ஒரு மாற்றம் ஏற்பட்டால் அதன் பெயர் என்ன அப்படின்னு வந்து தமிழில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா தழுவல், மாற்றம், ட்வின்னர், அதே மாதிரி முள் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் வந்து இருக்குது. ஸோ ஆமாங்க, முள். ஸோ த்ரான் அப்படிங்கிறது தாங்க ஆன்சர், ஆப்ஷன் டி. ஸோ முள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது கேள்விங்க. ஸோ ஒன்பதாவது கேள்வி அப்படிங்கிறது earth's surface is covered by dash percentage of water. So repeated question, இது வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு தான் போயிருப்பீங்க, லெசனில் ஸ்டார்டிங் பேராகிராஃப்லேயே வந்து இருக்குங்க. ஸோ பூமியின் மேற்பரப்பு டேஷ் சதவீதம் நீரால் மூடப்பட்டிருக்கிறது இல்லை கவரப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ எவ்வளவு? ஆப்ஷன் ஏ உங்களுக்கு 58 5, ஆப்ஷன் பி 65, ஆப்ஷன் சி 75, ஆப்ஷன் டி வந்து மேலே எதுவும் இல்லை, மேலே உள்ள எதுவும் இல்லை, அதாவது நன் ஆஃப் the above.
ஆமாங்க, கரெக்டு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ 75 ஆப்ஷன் சி தாங்க இதோட ஆன்சர். அடுத்து 10th கொஷினுங்க. So the important function of stomata is. Stomata அப்படின்னு நம்ம வந்து இங்கிலீஷில் படிச்சிருப்போம். ஸோ அது என்ன அப்படின்னா தமிழில் ஸ்டொமேட்டாவின் ஒரு முக்கிய செயல்பாடு வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கண்டக்ஷன், டிரான்ஸ்பிரேஷன், ஃபோட்டோசிந்தசிஸ், அப்சார்ப்ஷன். அதாவது தமிழில் பார்த்தோம் அப்படின்னா ஏ கடத்தல், ஆப்ஷன் பி அதாவது டிரான்ஸ்பிரேஷன் வந்து தமிழில் வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சி வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை, ஆப்ஷன் டி வந்து உறிஞ்சுதல் அப்சார்ப்ஷன். ஓகே, இதில் உங்களுக்கு ஆப்ஷன் டி ஸோ அப்சார்ப்ஷன் இதாங்க ஆன்சர். ஸோ ஓகேங்க, இன்னையோடது வந்து முடிஞ்சது. ஸோ அடுத்த டெஸ்ட்டில் வந்து பார்க்கலாம். நம்ம தமிழுக்கு நிறைய சீரிஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ தேவைப்பட்டால் வந்து மறக்காமல் போய் சேனல் விசிட் பண்ணி பிளேலிஸ்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். ஓகேங்க, பார்க்கலாம்.